om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் வேலை தொட்டு விட்டாயல்லவா? இனிமேல் பார், உன் நிலைமை மிக உயர்ந்து முன்னேறி போகப் போகிறது. இத்தனை நாட்களாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்காமல் தட்டி தட்டி போனதல்லவா? உன் நிலைமை ஏன் இப்படி ஆனது என வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இனிமேல் பார், தனித்து போராடி நீ கரை சேரப்போகிறாய். இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு வாழ்ந்த உன் வாழ்வில் உறவுகள் தூக்கி எறிந்து விட்டார்களே என வருத்தப்பட்ட உன் வாழ்வில் அவர்கள் கண் முன்னாலேயே நீ வாழ்ந்து காட்டி பெருமை தேடிக்கொள்ளப் போகிறாய். அவர்கள் தானாகவே உன்னை தேடி வரும் அளவிற்கு உன் நிலைமையையும் நல்லதாக நான் மாற்றி அமைக்கப் போகிறேன் என் செல்வமே. இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டதற்கும் கவலைப்பட்டதற்கும் காரணமாக உன்னுடைய செயல்களும் கர்ம வினைகளும் தான் இருந்தது. ஆனால் இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களையும் உன்னுடைய காத்திருப்பு காலத்தையும் நான் முடித்து வைத்து இப்போது உன் குறி தவறாமல் உன் முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக உனக்கான வெற்றியை தரப்போகிறேன். ஏனெனில் இந்த வேலானது அவ்வளவு சக்தியும் அற்புதமும் நிறைந்த வேல். இது யாருக்கும் எந்த கெடுதல் வந்தாலும் அத்தனையும் அழித்து ஒழித்து முடிக்கக்கூடிய வேல். அதனால்தான் உன் முயற்சிக்கும் அனைத்துக்கும் வெற்றியை கொடுப்பதற்காக இந்த வேலோடு உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் நானே உன்னை தேடி வந்துவிட்டேன். என்ன நடந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியும் என நீ தைரியமாக இருக்க பழகு என் செல்வமே. பூக்களில் இருக்கும் முட்களையும் நடந்து போகும் பாதையில் இருக்கும் கற்களையும் ரசிக்க ஆரம்பித்து விட்டால் வலியும் வேதனையும் பழகி போய்விடும். சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெரிதாய் நினைத்து வருந்தாதே. சோதனைகளும் வேதனைகளும் வரதான் செய்யும். அத்தனையையும் தாண்டி வாழ்வதுதானே மனித வாழ்க்கை. எப்போதும் உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொண்டு நீ தனித்துவமாய் இருக்க பழகு. யாருக்கும் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்துதான் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. சில விஷயங்களில் அனுசரித்து போவதும் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போவதும் நல்லதுதான். ஆனால் எல்லாமே ஒரு அளவோடு இருக்க வேண்டும் அல்லவா? நம்மை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை உன்னை வெறுப்படுத்துவது போல இருந்தாலும் நீ அவமானப்பட்ட அந்த நொடியிலிருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகும் என்பதை புரிந்து கொள். அதை விட்டுவிட்டு ஐயோ என்னை அவமானப்படுத்தி விட்டார்களே, எனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டார்களே, என் வாழ்வில் பிரச்சனையை உண்டாக்கி விட்டார்களே என யோசித்து வருந்திக் கொண்டே வாழாதே. உறுதியான தன்னம்பிக்கையோடு நீ எந்த வேலையை செய்தாலும் எல்லா வேலையும் வெற்றியில்தான் முடியுமே தவிர இதற்கு நல்ல நேரம் என ஒன்று தனியாக வர வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நடந்தாலும் சரி, நல்ல நேரம் வரட்டும் என காத்திருந்து கொண்டே இருக்காமல், எதிர்காலத்தை இழந்து விடாமல் நினைப்பதை உடனே செயலாற்றக்கூடிய ஆளாக நீ இரு. உன் லட்சியத்தை நோக்கி நீ புறப்படு என் செல்வமே.
நீ எங்கு போனாலும் உன்னை பற்றி குறை சொல்வதற்கென்றே ஒரு சிலர் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் யார் என்பதை சரியாய் புரிந்து நடந்து கொள். உன்னை பற்றி குறை கூறக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே உத்தமர்களும் கிடையாது. அவர்கள் சொன்னதற்காக பயந்து நடுங்கக்கூடிய அளவிற்கு நீ கோழையும் கிடையாது. 1000 பேர் 1000 விஷயங்களை சொல்லுவார்கள். அதில் எது சரியோ அதை மட்டும் சரிப்படுத்திக்கொள். உன்னை பற்றி தவறாய் செல்பவர்களையும் புறம் பேசி திரிபவர்களையும் ஒரு ஆளாக கூட நீ மதிக்க வேண்டாம் என் செல்வமே. உன் வீரத்தை பற்றி குறை கூறிய மனிதர்களிடம் நீ எதையும் விளக்கம் அளிக்க வேண்டாம். அவர்களுக்கு பதில் பேசக்கூடிய அளவுக்கு, அவர்களை அதை கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தகுதி கிடையாது. தேவையில்லாமல் உன்னுடைய பொன்னான நேரத்தை தகுதியில்லாத மனிதர்களுக்காக வீணாக்கி விடாமல் உன் லட்சியத்தை அடைவதையே வாழ்க்கை குறிக்கோளாக கொண்டு அதற்கான முயற்சிகளை செய்யப்பார். வாழ்க்கையை வெற்றி ஏற்படைவதில் தானே உன்னுடைய வீரம் இருக்கிறது. நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் நிலைமையை சரி செய்ய இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ பயணிக்கக்கூடிய பாதையில் 1000 பிரச்சனைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் எதையுமே கண்டுகொள்ளாமல் நீதான் போய்க்கொண்டே இருக்க வேண்டும் என் செல்லமே. ஆளுக்கு ஒரு மனிதர் 1000 விஷயம் சொல்கிறார்களே என ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் நீ நின்று பதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் நீ போக வேண்டிய பாதையை கூட மறைந்து போய்விடுவாய். அதனால்தான் எதையும் மறந்து விடாமல் யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போ என சொல்கிறேன். குறைப்பது நாயின் இயல்பு என நினைத்து கொண்டு நீ கடந்து போக வேண்டுமே தவிர, என்னை பற்றி அவர்கள் இப்படி நினைத்து விட்டார்களே, என்னை பார்த்து இப்படி அவர்கள் சொல்லிவிட்டார்களே என எல்லாவற்றையும் உன் மனதில் தூக்கி சுமக்க வேண்டாம் என் செல்வமே. அப்புறம் உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு உன்னால் வேகமாக நடக்க முடியாமல் போய்விடும். மனபாரமும் மன அழுத்தமும் இருக்கக்கூடிய மனிதன் முன்னேற்றத்தை பெறுவதில் தாமதமாகி விடுவான். நான் சொல்வதை சரியாக கேட்டு புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்றாலே நீ தோற்று கொண்டிருக்கிறாய் என அர்த்தம் கிடையாது. நீ தோல்விகளை தாண்டி வெற்றியை தொடப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். ஏனெனில் கஷ்டங்கள் முடிந்துவிட்டால் அடுத்து உனக்கு இஷ்டமான விஷயங்கள் தானே நடக்கும். இப்போது துன்பங்கள் உன்னை தொடர்ந்து துரத்தி அடிக்கிறது என்றால் அடுத்து நீ இன்பத்தை தொடப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். சின்ன சின்ன தோல்விகளுக்கெல்லாம் துவண்டு போய் சோர்ந்து விடாதே என் செல்லமே. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகப்பெரிய வெற்றியை உனக்காக உன் அப்பன் முருகன் நான் வைத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் எதிர்த்து போராடி நடக்க ஆரம்பித்து விட்டால் எந்த தடையும் தடங்கல்களும் உன் பாதையில் வரவே வராது. உன்னுடைய உழைப்பு நிச்சயம் ஒரு நாள் உனக்கு வலிமையான வெற்றியை, மாபெரும் வெற்றியை கொண்டு வந்து தரதான் போகிறது. உன் உழைப்புகள் தோற்றாலும் நீ உழைப்பதில் தோற்றுவிடக் கூடாது என் செல்வமே.
ஏனெனில் எப்போதுமே ஒரு மாயையான விஷயம் உன் கண் முன்னால் வந்து போகத்தான் செய்யும். அப்படிதான் இப்போது நீ தோற்றுப்பது போலவும் கஷ்டப்படுவது போலவும் ஒரு மாயை நிலவுகிறதே தவிர இது நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையில் உனக்கான நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை பல சங்கடங்களை அனுபவித்த நீ இப்போது சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறாய். உன்னை வீழ்த்த யாருமே இல்லை என்ற நம்பிக்கையை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு எல்லா வேலைகளையும் சிறப்பாய் செய்ய ஆரம்பி. உனக்கான மிகப்பெரிய ஆயுதம் உன் வாழ்க்கையில் உன்னை வீழ்த்துவதற்கும் வாழ்த்துவதற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தானே. உன் மனதில் எந்த தோல்விகளும் எந்த தயக்கமும் எந்த கவலைகளையும் சுமந்து தெரியாமல் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய உறுதியான நம்பிக்கையோடு நீ உலாவர பழகு. உன்னுடைய வாழ்நாளில் மொத்த குறிக்கோளையும் இந்த murugan நான் நிறைவேற்றி வைப்பேன் என் செல்வமே. உன் மனம் எப்போதும் தெளிவாக இருந்து விட்டாலே உன்னை வீழ்த்த இங்கு யாராலும் முடியாது. முடியாது என்பதை பிறகு சிந்திக்கலாம். எப்படி எதை முடிப்பது என்பதை மட்டும் இப்போது நீ சிந்திக்க ஆரம்பி. ஏனெனில் என்னை நம்பி வந்த என் பிள்ளைகளால் முடியாத காரியம் என எதுவுமே நான் இருக்க விட மாட்டேன். நீ நினைத்ததை நல்லபடியாக நான் உனக்கு முடித்து தருவேன். உனக்கும் உன் வாழ்வில் வெற்றி அவசியம் அல்லவா? நீ எவ்வளவுதான் வேகமாக சென்று கொண்டிருக்கிறாய் என்பது இங்கு முக்கியமே இல்லை. நீ எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ போகக்கூடிய விஷயம் சரியாக இருந்தால் போதும். நீ மெதுவாக சென்றாலும் வேகமாக சென்றாலும் அது ஒரு பிரச்சனையே இல்லை என் செல்வமே. நீ உன்னுடைய இலக்கை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறாயே என்பதில் மட்டும் கொஞ்சம் சரிபார்த்து கொண்டால் போதும். நான் ஏதாவது ஒரு வகையில் உன்னை பின்பற்றி வந்து உனக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து முடித்து விடுவேன். நீ இதுவரை என்ன எதிர்பார்த்தாயோ, இதுவரை உனக்கு என்ன நடக்க வேண்டும், என்ன கிடைக்க வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அத்தனையும் உன் அப்பன் murugan நான் ஆசீர்வதித்து தரப்போகிறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில் பல நல்ல விஷயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கும். இத்தனை நாட்களாக நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிந்து இப்போது நீ சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்நாள் காலம் வந்து விட்டது. இனிமேல் உனக்கு நல்லதே நடக்கும்.